அனைவருக்கும் வணக்கம். இப்போ அரசியல், தமிழக அரசியல் மிக சூடு பிடிச்சிட்டு இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டாதான் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இவர் 5ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் வந்து நான் வந்து ஒரு முக்கியமான இதை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் முன்னாடி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை நான் வந்து முதலமைச்சர் ஆக்குவேன், அவங்க நம்ம வந்து ஆக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்க டிஜிபி வந்து போட்டிருந்ததுல என்னென்ன குளறுபடிகள் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பத்தி அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் போற இடத்துலலாம் ஒரு சரியான ஒரு கூட்டங்கள் ஒண்ணு தேத்தப்படுதா இல்லை அதான் வந்து சேருதா அப்படிங்கிறது கூட தெரியல. ஏன்னா வந்து தேமுதிக தலைவர், இன்னைக்கு இருக்கிற தலைவர் அம்மையார் பிரேமலதா அது ஒண்ணு வந்து விமர்சனம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கிடையில நம்ம ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டுல போய் நான் முதலீடுகள்லாம் வந்து மீட்டிங்கை வந்து ஈட்டி கொண்டாந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரு போயிருந்தாரு. இது போல வந்து பல பிரச்சனைகள். இது போல நிலைமையில தான் அண்ணன் சீமான் அவர்களின் அரசியலை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்க அவங்க வாய்க்கு வந்தபடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து அவங்களோட ஒரு கருத்து சுதந்திரம் கூட நம்ம விட்டுடலாம். ஆனா சிவனை பேசாமல் கடந்து சென்றாலும் கூட அண்ணன் சீமானை பேசாமல் தமிழக அரசியல் வரலாறு இப்போ நவரவே இல்லைங்கிறதான் இது எல்லாமே தெரிவிக்குது நமக்கு. இப்போ இது போல நடந்துட்டு இருக்க இந்த காலத்துல பல பத்திரிகையாளர்கள் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஊடகம் வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்துச்சு. அந்த கருத்து கணிப்புல அண்ணன் சீமான் அவர்கள் விஜயை பத்தி விமர்சிச்சு பேசுறதுனால என்னென்ன வந்து அது ஒரு ஏற்றம் இருக்குமா இல்லை இறக்கம் இருக்குமா, யாருக்கு சாதகம் இருக்கும் யாருக்கு பாதகம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க மட்டும் தான் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா பல ஊடகங்கள் வந்து naam thamilar கட்சி இனிமே வந்து அவ்வளோதாங்க, மூடு விழா வந்து நடத்திடணுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து யாரு நம்ம வாடகை வாயர் சவுக்கு சங்கர் இருக்காருல்ல, அண்ணன் சீமான் வந்து கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு நீ எந்த இடத்துல நிக்கிறேன்னு சொல்லு, அந்த இடத்துல நான் உனக்கு சீட்டு தரேன், நீ நில்லு, அந்த இடத்துல வந்து naam thamilar கட்சி ஆட்களை வந்து நான் போட மாட்டேன், வேட்பாளர் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கை உடஞ்ச சங்கர் வந்து கொண்டாந்து வச்சார்ல, அவர் தான் இப்ப யாருக்கும் ஒரு கைப்புள்ளையாட்டம் இருந்துகிட்டு அவர் வந்து பேசுறாரு. அதை கூட நம்ம வந்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து என்ன தோணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவர் பேசும்போது என்ன சொல்றாரு, இந்த இளைஞர்கள்லாம் போயிட்டு இருக்கான்ப்பா, naam thamilar கட்சியில எங்கப்பாப்பா எல்லாம் இளைஞர்லாம் இருக்கிறான், எல்லாம் வெளியில போயிட்டு இருக்கிறான்ப்பா. அதுல பாருங்க, இந்த கல்யாண சுந்தரம் வந்து வெளியில போனாரு, நம்பிக்கையா இருந்த இந்த ராஜீவ்காந்தி வந்து வெளியில போனாரு, இந்த தடா பெரியசாமி அப்பா அது என்னப்பா பேரு, இந்த தடா ராசான்னு ஒரு இளைஞர் அவர் வந்து வெளியில போனாரு அப்படின்னு சொல்லி இந்த வாடகை வாயி ஐயா நம்ம தடா சந்திரசேகர் ஐயா என்னங்கிறது தெரியல, தடா ராசானா யாருன்னு தெரியல, தடா சந்திரசேகர் அவர்கள் வழக்கறிஞரா இருந்து இந்த இடத்துல வந்து அண்ணனுக்கு கடைசி வரைக்கும் வந்து உற்ற ஒரு தனையனா, அதான் அண்ணனா கூட இருந்து இந்த கட்சியை வந்து வழி நடத்திட்டு இருந்தவர். அவர் மரணத்துக்கு பிறகுதான் இப்ப கூட அவர் வந்து நமக்கு வந்து நம்ம கூடவே தான் இருந்துட்டு இருப்பாருங்கிற ஒரு நினப்புலதான் அந்த ஒரு ஏக்கமே இங்க வந்து நடந்துகிட்டு இருக்குதுங்கிறது கூட தெரியாம அவர் ஒரு இளைஞரா அவர் இறந்து போயிட்டாராம். அப்படி ஒரு பதிவை வந்து நம்ம தாடி வச்சுக்கிட்டு இருப்பாப்புல. இல்லை நம்ம யாரு சவுக்கு சொல்லிடுச்சு. சரி, அதோட தான் விடுதா அப்படின்னு பார்த்தோம்னா நேற்று ஒரு வீடியோ பார்க்குறேன், அதுல வந்து சவுக்கு என்ன சொல்றாரு, இன்னுமே வந்து 2026லாம் வந்து மூடு விழா தான் சீமான் வந்து பண்ணிட்டு போறாரு அப்படின்னு ஒண்ணு. அதுக்கப்புறம் இது பாருங்க, மரத்தோட மாநாடு வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. ஏன்னா என்னங்க இவர் கையை ஊன முடியாம இருந்த சமயத்துல அது போல குச்சிகளை வச்சுதான் நடந்தாருங்கிற கூட நம்ம வந்து கேள்விப்பட்டோம். அப்ப இதுக்கு வந்து மண்ணு என்னன்னு தெரியல, மழை என்னன்னு தெரியல, எவன் வந்து ஆதரிச்சானா அவன் பக்கத்துல எப்படி நிக்கணும்னு தெரியல, இல்ல நிக்கலன்னா கூட எதிர்க்காமனாச்சும் இருக்கலாம், இல்ல கூலிக்கு மாரடிச்சா கூட அதுல வந்து ஒரு நேர்மை தர்மம்னு ஒண்ணு இருக்கலாம். அது போலலாம் எதுவும் இல்லை. அது இல்லாம என்ன செய்யறாரு, இது போல வந்து பேசிட்டு இருக்கிறாரு. சில ஊடகவியலாளர்கள் மட்டும்தான் சில சமயங்கள்ல ஒரு மாதிரி போனாலும் கூட பல சமயங்கள்ல வந்து உண்மையை வந்து உடைச்சு பேசுறாங்க. அது போல வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மத குருமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த கிறிஸ்டின்னு, அதே போல வந்து இஸ்லாமியர்கள், இது போல அவர் அமைப்புகள் அவங்களும் வந்து அண்ணன் சீமான் பக்கம், naam thamilar கட்சி பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதே வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை வந்து கொடுத்துருக்குது, ஒரு அலர்ஜியை கொடுத்துருக்குது. இவங்க எல்லாம் வந்து இந்த பக்கம் வாராங்க, இவங்க வந்து இவங்க எல்லாரையும் நம்ம வந்து அந்த தடுக்கணும் அப்படின்னு பார்த்து தான் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருந்தாங்க, Bjp உள்ள போந்துரும், Bjp உள்ள போந்துரும் அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, அதே மாத்தி விஜயை வந்து சீமான் எதிர்ப்பதற்கான காரணம் பாருங்க, தம்பி தம்பினாருங்க, தம்பி கட்சி ஆரம்பிச்சாலும் நான் வந்து எதிர்க்க மாட்டேன்னு சொன்னாரு, எனக்கு எதிராக பேசினாலும் வந்து எதிர்க்க மாட்டேன்னு சொன்னாரு, ஆனா இன்னைக்கு வந்து எதிர்க்கிறாருங்க அப்படின்றப்ப கொண்டு போய் காட்டலாம். ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் நீங்க வந்து சிந்திச்சு பார்க்கணும், கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்க்கணும். சீமான் அண்ணன் இன்னைக்கும் தனிப்பட்ட முறையில விஜய் வந்து நான் வந்து எந்த வகையிலையும் வந்து பேசல, அவரை வந்து தாக்கல. அப்ப என்ன செய்யறாரு அண்ணன் சீமான் அவர்கள், விஜய் வந்து ஒரு தமிழ் தேசியமும் இங்க திராவிடமும் இரு கண்கள்னு சொன்னதுக்கு அப்புறம் தான், எப்பாடி நீ ஒன்று அந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இல்லை, நடுப்புற லாரி அடிச்சு செத்து போயிடுவா அப்படின்னு சொன்னது ஒரு இந்த நம்ம ஊர் பக்கம்லாம் சொல்லுவோம்ல, அது போல வந்து சொன்ன ஒரு வார்த்தைகள் தான் அது. அதை எடுத்து வச்சுக்கிட்டு பேசிட்டு இருந்தாங்க. சரி, அதுதான் போயிடுச்சு அப்படின்னு பார்த்தா தொடர்ந்து வந்து அவரு ஒரு கருத்தியல் புரட்சியை உண்டு பண்ணிட்டு வந்துட்டு இருக்க பல கட்சிகள் வந்துட்டு இருந்தாலும் கூட அந்த கட்சிகள்ல இருந்து முற்று முதலுமா வந்து முழுவதுமே மாறி நின்ன ஒரு கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா naam thamilar கட்சி. இது போல ஒரு இளைஞர்களை இந்த அளவுக்கு வந்து ஒரு கருத்தியல்ல கொண்டு போய் தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு பல பேர் முன்னாடி வந்து பாடுபட்டுட்டு இருந்தாலும் கூட கொண்டு போய் சேர்க்க முடியல. அந்த ஒரு புரட்சி செய்துட்டு இருந்தது, செய்து கொண்டு இருப்பது, செஞ்சது அண்ணன் சீமான் தான். அதுக்கு முன்னாடி இயற்கை என்னன்னு தெரியாது, கனிம வளம்னா என்னன்னு தெரியாது, மண்ணுன்னா என்னன்னு தெரியாது, மலைன்னா என்னன்னு தெரியாது, இது போல பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்ப ஒரு இப்போ அண்ணன் சீமான் வருகைக்கு பிறகு வீதி இறங்கி அதிகமாக போராட ஆரம்பிச்சிருக்கிறான். எப்ப என் நாடு, என் மக்கள், என் மண்ணு பேச ஆரம்பிச்சிருக்கிறான் நம்மளோட மக்கள் எல்லாருமே. அதே போல உறவுகளை பத்தி பேசுறாங்க. இங்க வந்து பல தொலைக்காட்சிகள்லாம் பார்த்தோம்னா நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்து நம்ம தமிழ்ல உரையாடுறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணி உரையாடுறாங்க. அதுல பேச்சுவாக்கே வந்து இப்போ வந்து அதிகமாக வந்து தமிழ்லேயே வர ஆரம்பிச்சு லைவ்லாம் கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் வரைக்கும் வந்து நேரலை இப்பெல்லாம் வந்து போட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே வந்து மாற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்துட்டு இருக்குது naam thamilar கட்சி. அதை வந்து திருப்பி வந்து ஒரு 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் பின்னோக்கி போற அளவுக்கு வந்து ஒரு தமிழக வெற்றி கழகம் தவெக விஜய் கட்சி செய்யுது. விஜய் அதுக்கு வந்து காரணம் இருக்காரு அப்படிங்கிறதுனால தான் அந்த ஒரு செயலை தான் எதிர்க்கிறாரே தவிர அண்ணன் சீமான் அவர்கள் என்னைக்கு வந்து விஜயை வந்து நேரடியாக வந்து எதிர்க்கணும் அப்படின்ற நோக்கமும் இல்லை, எதிர்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. அது போல ஒரு காலகட்டங்களை நம்ம வந்து போயிட்டு இருக்கும்போது இவன் என்ன செய்யறான், இங்க அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா மு க ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஏதோ வந்து வாங்கிக்கிட்டு ஒரு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப ஒரு கட்டமைப்பு கொண்டு போறாங்க. முன்னாடி திமுக எல்லாம் சேர்ந்து என்ன செய்துட்டு இருந்தது, Bjp யோட பி டீம் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்க, திமுக சொல்லிதான் அண்ணன் சீமான் வந்து விஜய் வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்ப யாரோட ஆள் தாண்டா நம்ம ஆளு அப்படின்றது தெரியாத அளவுக்கு இந்த வெளியில இருந்து பாக்குற ஆட்களை சிந்திக்கிற அளவுக்கு ஏதோ போட்டு குழப்புற அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனை வேலையும் செய்யறாங்க. ஆனா naam thamilar அப்படின்னு சொல்லி எவன் ஒருத்தன் உள்ள வரானோ அவன் கூடுமான வரைக்கும் நம்ம உறவுகள் என்ன செய்யறாங்க, ஒரு அளவுக்கு வந்து அந்த இதை சிந்திச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை செயல்படுத்துறதுக்காக தான் இங்க வந்து நாம் தமிழராகவே வாரான். அவன் வரும்போது ஏதோ ஆர்வ கோளாறுல வந்து சேர்ந்துடுற பிள்ளைகள் அதிகமா இங்க இல்லை. வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அதிகம் படிக்கிறான், படிச்சு அவன் வந்து முழுமையா வந்து நின்னுறான். அதனால இந்த தளத்துல இருந்து அவனால வெளியில போக முடியல, போனாலும் அங்க வந்து பெருசா வந்து ஒரு இதுக்கு வர முடியல. இப்போ அதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா யாரை வேணாலும் சொல்லலாம். அது போல ஒருத்தவங்க இல்லப்பா பெருசா வந்துட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ராஜீவ் காந்தி சொல்லலாம். ராஜீவ் காந்தி இங்கே இருக்கும் போதும் அவர் திமுக ஆளா இருந்தாங்க. இப்ப அங்க போனதுக்கு அப்புறமும் அவர் வந்து முழுமையா எந்த வேலைக்காக வந்தாரோ அந்த வேலையை வந்து தெளிவா செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனாலதான் அவர் இங்க இருக்கும்போது ஒரு வேளை உண்மையிலேயே வந்து நாம் தமிழர் கட்சியா, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து உண்டான கொள்கையை வந்து பின்பற்றி அது போல இருந்தாங்கன்னா அவங்களால வந்து வெளியில போய் பெருசா வந்து ஜெயிக்க முடியாது. அந்த ஒரு வெளிச்சம் வந்து அவங்களுக்கு வந்து படாது. அது போலதான் பல பேர் வந்து இங்கேருந்து வெளியில போனாலும் கூட ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. இது போல சமயங்கள்ல தான் இப்ப இவங்க சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த சொல்லி இந்த திமுக ஆள் தான் சீமான் அப்படின்னு சொல்லி பல பேர் பேசிட்டு இருந்தாங்கல்ல, அவனுக்கெல்லாம் கையில ஒண்ணு கொடுத்து வாயில ஒண்ணு வச்சு ரப்புன்னு இழுக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்குங்க. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமான் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு பொது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழக அரசுனா யாரு? திமுக அரசு. திமுக அரசு யாரு? ஐயா ஸ்டாலினின் அரசு. ஸ்டாலினின் அரசு யாரு? அண்ணன் சீமான் போய் சந்திச்சு அங்க போய் ஏதோ வந்து வாங்கிட்டாரு, அதனாலதான் வந்து விஜய் வந்து பேசுறாங்கன்னு சொன்னாங்கல்ல. விஜய் கட்சி மேற்கொண்டு கீழே இறங்கி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அந்த அரச, அந்த தலைவரை, அந்த திமுக கட்சியின் இருக்கிற முக்கிய முகத்தை, ஒட்டுமொத்த திமுகவையும் தான் இன்னைக்கு வந்து பொது மன்னிப்பு கேட்கணும் மக்களிடத்துல அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு அண்ணன் அந்த அறிக்கை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த அறிக்கை வந்திருக்குது. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கே இப்ப தேர்வாணையம், தமிழக அரசோட தேர்வாணையம் அந்த கேள்வி பதில் வைப்பாங்க இல்லையா, அதுல கேள்வி பதில்ல முடிச்சூடும் பெருமாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயா வைகுண்டர், ஐயா வைகுண்டரை பத்தி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அந்த கேள்வியில வந்து வைக்கும்போது என்ன செய்யறாங்க, the god of hair cutting அப்படின்ற மாதிரி அதுல வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பு வச்சிடறாங்க. அப்ப இவர் கேட்கிற முடிச்சூடும் பெருமாளுக்கும் the god of hair cutting அப்படிங்கிறதுக்கும் என்னடா வித்தியாசம் அப்படிங்கிற கூட தெரியாதவனை நீ எப்படி அங்க வச்ச? அப்ப வேணுக்குன்னே தமிழர்களை, தமிழ் முன்னோர்களை, தமிழ் அறிஞர்களை வேணுக்குன்னே நீங்க வந்து இழிவுபடுத்துற வேலையை வந்து தொடர்ந்து வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஒண்ணு அப்படி பண்றீங்க அப்படின்னா அப்போ வந்து இதே போல நாங்க வந்து ஐயா பெரியார் அவர்களையோ, ஐயா அண்ணாதுரை அவர்களையோ, இவங்க கலைஞர் கருணாநிதி அவர்களையோ இது போல ஒரு இது நம்ம வந்து இழிவுபடுத்துற வேலையை யாராவது செய்திருந்தா, இதே அரசு அந்த பணியாளர் குழுவில் இருக்கிறவங்க செய்திருந்தா நீங்க வந்து ஏத்துக்கிட்டு இருப்பீங்களா அப்படிங்கிற ஒரு மிக சரியான ஒரு கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் வைத்துட்டு என்ன சொல்றாங்க, அந்த வச்சது மட்டும் இல்லாம அவங்கள யார் இதுக்கு காரணமோ அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், தண்டிக்கணும் அப்படிங்கிறதையும் அதில் குறிப்பிடுறாங்க. உண்மையிலேயே திமுக மேல இல்ல திமுக கிட்ட ஏதாவது இவர் வந்து ஆதாயம் பெற்றவராக இருந்தா அவர் இதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. எப்படியா இருந்தாலும் இவர் தான் திமுக ஆளுன்னு சொல்லிட்டீங்களே, அப்போ வந்து அவர் என்ன செய்வாரு, இல்லைங்க இதை கடந்து கூட போயிடல, ஏன்னா வேற யாரும் பேசல, இது வந்து ஒரு முக்கிய செய்தியா வரல. அப்ப இவர் என்ன அதுல வந்து வருஷப்படுத்துற அந்த அறிக்கையை வந்து நம்மளோட செய்திகளோட போட்டிருக்கோம், www.maanaadu.in இருக்கும். அதை நீங்க போய் பாத்தீங்கன்னா செய்தி அண்ணன் போட்ட அறிக்கை முழுமையாவே கொடுத்துருக்கிறேன். அதுல வந்து நீங்க வந்து இணையதள, நம்மளோட இணையதள செய்தியிலையும் இருக்குது, நம்ம வேற என்ன அந்த பிரிண்டிங் மீடியாவிலையும் இப்போ வர மாசம் முடிஞ்சா வச்சிடுறோம் நான். இது போல வந்து பார்க்கும்போது நீங்க வந்து அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா, பல பேர் வந்து நம்மளை குழப்புவாங்க. ஆனாலும் இன்னைக்கு இந்த குழம்பிய குட்டைகளை தான் மீன் பிடிக்கலாங்கிற மாதிரி பல பேர் குழப்பினாங்கல்ல, குழம்பும் போதுதான் பல பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க சீமானையை. யாரா இருந்தாலும் என்னமோ வாரான், என்னமோ பேசுறான், ஏன் இங்க என்ன தானே நடக்குது? ஏற்கனவே தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்களா, அவங்க வந்து பெரும்பாலும் எல்லா சமூகத்திலையும் எல்லா சாதியிலையுமே இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க வந்து ஒரு கட்டமைப்பை எப்படி கொண்டு போனாங்கன்னா, ஒரு சாதியை சொல்லி இந்த சாதிக்கு எதிரான ஒரு அண்ணன் சீமான் அவர்கள் அப்படின்றாப்புல கொண்டு போனாங்க. ஆனா அங்க என்ன ஆகி போயிடுச்சு, இப்ப இவன்லாம் வந்து பேசுவான்டா, யார்ரா இவன், இவன் மட்டும் தான்டா நம்ம கூட வந்து நிக்கிறான், இவன் தான்டா நம்ம சீமான், இவன் தான்டா நம்ம கூட நம்மளோட ஆள், நம்மளோட சேர்ந்தவன் அப்படின்றதுல அண்ணன் சீமான் அவர்களை யார்கிட்ட வச்சு பிரிக்க பார்த்தாங்களோ, யார்கிட்ட வச்சு வெறுக்க வைக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த மக்கள் முழுமையா என் புள்ள சீமான், என் அண்ணன் சீமான், என் தம்பி சீமான், என் சொந்தக்காரன் சீமாங்கிற அளவுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. எந்த மதத்துக்காரர்கள்ட்டெல்லாம் கொண்டு போய் சேர்த்தாங்களோ சீமான் வந்து பாருங்க எவ்வளவு ஒரு இதா பேசிட்டாரு, இந்த மாதிரி எல்லாம் சரி வராதுங்க, சீமான் வந்து Bjp யோட ஆளுங்கன்னு எங்க கொண்டு போய் சேர்த்தாங்களோ அந்த கட்சியில அதான் அந்த ஒரு மதத்துங்கள உள்ள அந்த குருமார்கள் மேற்கொண்ட அவங்களோட கேள்விகளை நேரடியா வந்து அண்ணன் சீமான்கிட்ட கேட்டு அந்த நேரடியாக கேட்ட கேள்விகள்ல பல தெளிவுகள் ஏற்பட்டு இன்னைக்கு வந்து பல இடத்துல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நான் பேரை சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு கிறிஸ்தவ முக்கியமான ஆள், ஜபக்கூட்டம் வச்சு நடத்துறவர், மிக முக்கியமான ஆள். அவர் வந்து திமுகவை மிக அழகா வந்து வந்து எந்த அளவு வச்சு செய்யணுமோ அந்த அளவு செய்து இருக்கிறாரு. அவரு இந்த அரசு தான் வந்து இந்த நாட்டுல இந்த இளைஞர்கள் கெடுறதுக்கு காரணம், இந்த சாராய கடை வச்சு நடத்துறதுக்கு காரணம், இந்த டாஸ்மாக் வச்சு நடத்துறதுக்கு காரணம், அதுக்கு இந்த அரசு தான் அப்படின்னு சொல்றது அவர் பேசுறது இன்னைக்கு வந்து பல ஊடகங்கள்ல அந்த கைபேசி அவங்களோட அந்த கிறிஸ்தவர்கள் அந்த ஒரு கூட்டமைப்பு வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களோட அந்த வாட்ஸ்அப் குரூப்ல அதிகம் பகிர ஆரம்பிச்சிருச்சு இப்பெல்லாம். அப்ப இப்படி பார்க்கும்போது நீங்க எதெல்லாம் வச்சு சீமானை அடிக்கணும்னு நினைச்சீங்களோ, எதெல்லாம் வச்சு சீமானை ஒழிக்கணும்னு நினைச்சீங்களோ, அது எல்லாமே இன்னைக்கு சீமானுக்கு ஆதரவாயிட்டு இருக்குது. இது மூலியமா பார்க்கும்போது என்னைக்கும் வந்து எங்களுக்கான எதிரி அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து விஜயும் கிடையாது, இங்க இருக்கிறவங்க யாரும் கிடையாது. எங்களுக்கான எதிரி என் இனத்துக்கு யாரு வந்து ஒரு துன்பம் துயரத்தை கொடுத்தாங்களோ அவங்க அத்தனை பேரும் நமக்கு எதிரி. கருத்தியல் தான் எங்களுக்கு எதிரியே தவிர அந்த உருவங்கள் எங்களோட எதிரி இல்லை அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் வந்து ஒவ்வொரு நாளும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால்தான் வாக்குக்காக வந்து அவர் வந்து பேசுறவராக இருந்திருந்தா மரம் நமக்கு ஓட்டு போடுமா, எதுக்குடா நம்ம போய் மரத்துக்காக பேசணும், எதுக்காகடா போய் நம்ம நீருக்காக பேசணும், எதுக்காகடா போய் நம்ம மாட்டுக்காக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு ஓரமா உட்காந்து இதே போல ஒரு ரோட் ஷோ பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஆனா அதையெல்லாம் மீறி அண்ணன் சீமான் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கே இந்த மக்களுக்கு என்ன வேணும், அடுத்த தலைமுறைக்கு என்ன வேணும் அப்படின்றதை எடுத்து இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மேற்கொண்டு மிக கருத்தியலான இளைஞர்களை கொண்டு போயிட்டாங்க. அதை பின்னாடி இழுக்கணும்னு நினைக்கிற விஜயா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, அவங்கள அடிக்கிற அடியில தான் அண்ணன் சீமானின் வளர்ச்சி இருக்குங்கிறது தான் இன்னைக்கு நல்லாவே தெரியுது. பல பேர் வந்து திரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு அண்ணா திமுக என்ன திமுக அப்படின்னு நான் போயிட்டு இருக்கிற இந்த நிலையில ஒத்த மனுஷனா வந்து உலகத்துல உள்ள அனைத்து தமிழர்களும் நம்ம சொந்தங்கள் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு கொடையின் கீழே வந்து naam thamilar அப்படின்னு கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கிறாருல, அதுவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு வெற்றி தான். 2026 மிகப்பெரிய ஒரு வெற்றியை naam thamilar கட்சி பெறும். ஏன்னா அனைத்து துறைகளை சேர்ந்தவர்களும் அனைத்து மதத்தினரும் அனைத்து சாதியினரும் நாங்க இதையெல்லாம் துறந்து நாங்கள் வந்து naam thamilar அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமானோட நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உறுதியா 2026 நம்ம வெல்வோம். நன்றி, வணக்கம்.